ஹாய்ங்க, இங்கே ஊருக்கு வந்திருக்கேங்க. எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்தோம். இருங்க வரேன். பண்ணிகிட்ருக்கேன்.
காலையிலே மணி எத்தனை மாமா? இப்போதாங்க டீயே போடுறோம். இங்கே
மணி இப்போ எட்டரை ஆயிடுச்சு. நாங்கள் இங்கே வந்து ஊருக்கு வந்தோம்.
முக்கியமான வேலைங்க, திடுதிப்புன்னு வர வேண்டியதாக இருந்தது. இல்லைன்னா ஆல்ரெடி உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருப்போம். அது என்னங்கிறது எல்லா வேலையும் முடிச்சுட்டு மெதுவாக சொல்கிறோம்.
அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், எல்லாம் குப்பை நாங்கள் ஊரில் இல்லாததெல்லாம் எல்லாம் காஞ்சி போச்சு, மோசமாக கிடக்கு. நான் எங்கே போனாலும் மொதல் வேலையாக வந்தவொடனே என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, இந்த செடிங்களுக்கெல்லாம் தண்ணியை விடுவேன். காலையிலே அதை தான் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ.
ஏமாம்மா இதை பிடிச்சிக்க, இந்த கோத்துக்கு உன்னோட இதில்
ஆ ஆ இதை வச்சு கிட்டத்தட்ட ஒரு இப்போ மூணு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ தான் இந்த ஸ்டேஜில் இருக்குது. இது தண்ணி ஊற்றுருங்க, எல்லாமே காஞ்சி போச்சு. காலை டிஃபனுங்க, கார்ன் சிப்ஸு. எங்கள் அம்மா கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் அம்மா வாய்க்கா வேலைக்கு போகிறாங்களாம். நான் வந்துருக்கிறேன், வாய்க்கா வேலைக்கு போகிறேன்றாங்க. இப்போ வாய்க்கா வேலை ரொம்ப முக்கியமாம்மா? ஆ எப்போ வர போயிட்டு?
நான் போய் போட்டோ எடுத்துகிட்டு வந்துடுவேன். அங்கே என்ன வேலை போகிறேன்.
சரி போயிட்டு வா. நான் இப்போ தாங்க அங்கே போகிறேன், நம்ம வீட்டுக்கு, எங்கள் அம்மா வீட்டுக்கிட்ட போகிறாங்க. அப்படியே போயிட்டு வந்துடுறேன். குள்ளாய் வாடியே, சாப்பாடு எடுக்க போயிட்டுருக்கோங்க. சிவா கம்பளி பூச்சி ஒட்டிக்கிச்சான், அழுவிட்டே வரான். சொல்ல சொல்ல சொல் பேச்சு கேட்க மாட்டான் வர வர. அதனால தான் அப்படி அரிச்சு கொஞ்ச நேரம் அப்போ தான் அடங்குவான். துணி சோப்புலாம் போட்டு விட்டு பார்த்தாச்சு, அப்பயும் அவனுக்கு ஒன்றும் அரிப்பு நிற்கல. போயிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வண்டி எடுத்துகிட்டு வரணுங்க.
சீமனை இருந்தால் தான் தேய்க்கணும்.
ஆ
அப்போல்லாம் சீமனை தான், மண்ணெண்ணெய் தானே தேய்ப்பாங்க.
ஆ தெரியாதனமாக ஏதாவது உடும்பு கிடும்பு இருக்கலாம் பார்க்கலாம் வந்தேங்க. அங்கே பாருங்க, அது கொத்துறதுக்கு துரத்துது அந்த மயில். என்ன நான் ஓடுது பாருங்க. இது இப்போ ஓடிச்சுடா. அம்மா வந்து வேப்பம் ஓட்டை விற்கிறாங்கங்க. செலவு காசு இல்லையா, அதனால் அதை பாருங்க பொறுக்கி சேர்த்து வச்சுருக்காங்க, அதை விற்கிறாங்களாம். நானும் ஊருக்கு கிளம்புறேங்க, டைம் ஆயிடுச்சு. அதனால தான் அப்படியே முடிச்சுட்டு கூப்பிட்டு போயிட்டு அவங்கள அப்படியே விட்டுட்டு அங்கே போனோம். அச்சோ, முடியெல்லாம் நரைச்சி போச்சு ஆட்டுக்குள்ளேயே.
ம்
முடியெல்லாம் நரைச்சி போச்சுங்க, அவ்வளோதான், வயசாகிடுச்சு.
வயசு முப்பது இல்லை.
ஆமாம், முடிஞ்சு போச்சு எல்லாம். இப்போ கிளம்ப வேண்டியதாங்க. இதுக்கு மேலே ரொம்ப நாளாச்சுன்னு ஒரு சோடா வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டுங்க உட்காந்துருக்கேன். என்ன குள்ளாயே?
இன்னைக்குன்னு பார்த்து எங்க அம்மா இரு இருங்கிறாங்க, நான் போறேங்கிறேன். எப்பவும் நான் இருமா இருமான்னு இன்னைக்கு தலை காட்டுனேன்.
ஏன்னா நான் போய் இப்படி ஸ்கேன் எடுக்க வேண்டியது இருக்குது. அப்புறம்
ஓ
ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திங்கக்கிழமையிலேருந்து திரும்ப அடுத்து வேலைக்கு எங்கேயா ட்ரை பண்ணி வேலைக்கு போய் ஆகணும். ஏன்னா இவ்வளோ டெலிவரி எல்லாமே டேட்டு நெருங்கிட்டு வருதா, அங்கே தாங்க முடியாது. என்ன இருந்தாலும் இங்கே இருக்க ஒரு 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 மன நிம்மதி அமைதியாக இருக்குது. இங்கே இருக்கிற நிம்மதி எங்கேயும் வரலங்க. இங்கே காட்டுறேன், அவ்வளோ சை சைலண்ட்டாக இருக்குது. குருவி கொக்கத்தி இந்தாண்டே மரம் இந்தாண்டே மரம். இப்போ அவ்வளோ காற்று அடிக்கலை, ஆனால் நைட்டில் செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கட்டில் கிட்டில் போட்டு வெளியில் படுத்துக்கலாம். எனக்கும் இங்கே இருக்க தான் பிடிக்குது. ஆனால் இங்கே இருந்தால் வ வருமானத்துக்கு வழி இல்லை, வேலைக்கு போக முடியாது. எதுக்கு போனாலும் இங்கேருந்துலாம் விருதாச்சலம் போகிறது சாத்தியமே இல்லை. ஏன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோமீட்டர் பக்கமாக வருது. ட்ராவல் பண்ணி போயிட்டு வர்றதுக்குள்ளே மனுஷன் வந்து அவ்வளோதான். டீ போட்டிருக்காங்க, டீயை போட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். எங்கள் அம்மா வந்து உட்காந்துருக்குறாங்க. அப்படியா? ம் எங்கள் அம்மா இப்போ எங்களை வழி அமைச்சு விட வந்திருக்காங்க.
ஆள் இப்போதான்
அந்த வேப்பங்கொட்டை விற்றாங்க பார்த்தீங்களா, அந்த காசை என்கிட்ட கொடுங்க, எனக்கு வேணாமா நீ வச்சுக்கமா அப்படின்ட்டு வந்து.
வேப்பங்கொட்டை வித்தாங்களா?
ம் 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 கிளம்பியாச்சாம்மா?
அதுக்கும் போறாங்களா? ம். கிளம்பியாச்சு, போலாமா?
ஆ
இவருக்கு போவே விருப்பம் இல்லை. செருப்பு போட.
நான் தான் உன்னை இங்கே இருங்கிறேன்.
ஆமா, அவனை மட்டும் தாங்க வச்சுக்கிறேன்.
வந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்தால் தாங்க ஒரு சந்தோஷம். வீட்டுக்கு வந்தாச்சுங்க.
ஆனா எங்க சிவாவுக்கு இல்லை எதுக்கு.
இங்கே அவனுக்கு இங்கே வந்தது பிடிக்கல.
ஆமா, அங்கேயே விட்டுட்டு வாமா விட்டுட்டு வாமாங்கிறான்.
எதுக்கு போனோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சொந்தத்தில் ஒருத்தவங்க தவறிட்டாங்க. அதனால் போனோம். போயிட்டு வந்தோம்.
உடனே ரிட்டர்ன்.
காலைல ஒம்பது மணிக்கு போனோம். சரி, ஏழு மணிக்கு கிளம்பி அங்கே ஒம்பது மணிக்கு போனோம். போகிறதுக்கு கரெக்டாக சாயங்காலம் ஏழு மணி ஆகிடுச்சிங்க. பன்னெண்டு மணி நேரம் ட்ராவலு, ஒன்றும் முடியல எனக்கும் பார்த்தீங்கன்னா. அதனால தான் கண்ணு இதாக இதாகிடுச்சின்னு நினைக்கிறேன். வந்து இப்போ தான் நைட்டு சாப்பாடு ரெடி பண்ணிகிட்ருக்கா. இதுக்கு மேலே ரெடி பண்ணி தான் சாப்பிட்ணும். அதே என்கிட்ட கேட்குறா வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தேன். ஏதோ பண்ணால் பண்ணு, இல்லைன்னா விடு, நான் தூங்குறேன்ட்டேன். தூக்கம் வேறு வராதுங்க நைட்டில், எனக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை.
எனக்கு இன்னைக்கு தாங்க வரும். ஏன்னா ட்ராவல் பண்ணியிருக்கிறதுனால நல்லா தூக்கம் வரும் நைட்டில். காலையில் எந்திரிக்கிறதே லேட்டாக தான் எந்திரிப்பேன். அந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணாலே எனக்கு தூக்கம் வரும்.
ஆமாம்
உடம்பு ரொம்ப அந்த அளவுக்கு டயர்டாக இருக்கும். எங்கள் அம்மாவுமே வந்திருந்தாங்க, இரு இருன்னு தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ வேண்டாம்மா, அடுத்த மாதம் ஆச்சா இன்னும் ரெண்டு வெள்ளி இருக்குது. அவங்க ஆடி கடைவெள்ளிக்கு எப்போவுமே வருவாங்க.
ஆமாம்
அப்போ கோயிலுக்கு கூழ் ஊற்றுவாங்களா, சரி அப்போ வேணா இருக்கிறேன் மூணு நாள், இப்போவும் லீவ் எடுத்துக்கிட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுவும் இல்லாமல் நாளைக்கு ஸ்கேனு மெயினாக வந்த ரீசனே இல்லை தான், அதனால தான்.
ஆமாம்.
இல்லைன்னா நாங்கள் அங்கேயே இருந்திருப்போம். ஸ்கேனுக்கு போகணுங்கிறதுனால.
இல்லை எனக்கு அது இல்லாமல் அங்கே இருக்க பிடிக்குங்க. வீடு பழையபடி எப்போ பார்த்தாலும் கம்பளி பூச்சி ஓட்டிகிட்டு இப்போலாம் செம்மையாக அழுவிட்டே கிடந்தான் அவன். கம்பளி பூச்சி ஓட்டிக்குது, நிம்மதியாகவே இருக்க முடியல.
ம் ஆமாம்.
எனக்கு சுத்தமாக பிடிக்கலங்க, படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேதுங்க எனக்கு.
எங்கள் அம்மா அங்கேயே இருக்கிற மாதிரி இருந்தால் ஒன்றும் தெரிஞ்சுக்காது, நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்களுமே விடிய காலம்பரை தான் வந்தாங்க. இன்னைக்கு நாங்கள் போயிருந்தோன்னா அவங்களும் கிளம்பியிருப்பாங்க. அப்புறம் எங்கள் அத்தை கூட இருக்கிறாங்களா, அதனால் அவங்க கூட இருந்துட்டு நாளைக்கு தான் ஊருக்கு போவாங்க. நாங்கள் இன்றைக்கே கிளம்பி வந்துட்டோம். என்ன ஆனாலும் பரவாயில்ல, நாளைக்கு சனிக்கிழமை கண்டிப்பாக ஸ்கேனுக்கு போகணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்துட்டோம்.
ஆமாங்க, இதுக்காக தான் போனோம். வீடியோ எதுவும் பெருசாக எடுக்க முடியலைங்க. நாங்கள் போகிற போக்கில் இது யதார்த்தமாக
அங்கே போய் நாங்கள் போனதே ஒரு இதுக்காக தான். அங்கே போய் வீடியோலாம் எதுவும் ஆமாம் சுத்தமாக இல்லை.
வீடியோ எடுக்கணுன்ற எண்ணமே இல்லை சுத்தமாக.
ச சின்ன வீடியோவாக இருக்கட்டும் பெரிய வீடியோவாக இருக்கட்டும், அந்த இடத்துல போய் நம்ம நம்ம எதுக்காக போகணும் பார்த்தீங்கன்னா என் ஃபேஸே சிம்பிளாக இருக்கும்.
இதுவே
அங்கே போ போனதுனால நம்ம ஒன்றும் இதுக்கெல்லாம் போகலல்ல, அதனால சிம்பிளாக ஒரு பொட்டு வச்சுருந்தேன். அதுவுமே
அதே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். ரெண்டாவது எங்களை விட அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய இழப்பு இது.
ஆமாம்
போயிட்டு வந்துட்டோம். ஏன்னா எங்களுக்கு சொந்தக்காரங்க மோஸ்ட்லி நான் அவ்வளோ சீக்கிரம் எங்கேயுமே எதுக்குமே போனதில்லை.
ஆமாம்
சொந்தக்காரங்கன்றதுனால சொல்லாமல் கொள்ளாமல் இருந்தால் கூட நான் போயிருப்பேன். போயிட்டு வந்தாச்சுங்க, வந்து உக்காந்துருக்கோம்.
இதுக்கு மேலே நம்ம நார்மலான விளாக் வந்து நார்மலாக போடுறோம்.
அங்கே ஆமாம், அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு சொந்தக்காரங்க தான் மேக்ஸிமம். அந்த அந்த கிராமம்னாலே.
நான் இவங்க என் இவங்க வழியிலே எனக்கு அங்கே சொந்தம் எல்லாரும், என் வழியிலே எல்லாம் தெருவே சொந்தம் தான் வளைச்சி வளைச்சி.
ஆமாம் ஆமாம், அதனால் கட்டாயம் போக வேண்டியதானே. எங்கள் அம்மாவும் வந்திருந்தாங்க, அவங்க நாளைக்கு கிளம்பிடுவாங்க. நாங்கள் இன்றைக்கி இரு இருன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. எங்கள் சிவாவுக்கும் வர்றதுக்கு சுத்தமாக விருப்பமே கிடையாது. போக வேணாம்மா, இங்கேயே இருக்கலாம், சனி ஞாயிறு.
ஆனால் செம்ம அழுவை, சொனப்பூச்சி ஓட்டிட்டு ஃபுல்லாக அழுட்டு தான் கிடந்தான்.
ஆமாம் இருக்கலாமா, சனி ஞாயிறு தான் இருந்திருக்கலாம். இருந்தாலும் நமக்கு வந்து இது மூணாவது மாதம் நாலாவது மாதம்னா நம்ம அலட்சியமாக ஸ்கேனுக்கு விட்டுறலாம். இப்போ எட்டாவது மாதம், ஆ இன்னும் ரெண்டே ஸ்கேன், அது கட்டாயமாக எடுத்தே ஆகணும்.
ஆமாம், இது எட்டாம் மாதம், இன்னும் ஒன்பதாம் மாதம் ஒரு ஸ்கேனு, அடுத்து டெலிவரி.
எட்டாவது மாதம் ஏன் வரலன்னு கேட்டு போன டைமே சொன்ன டைமுக்கு போகலன்னு சிஸ்டர் கேட்டாங்க.
ம்
அதனால் இந்த டைம் கட்டாயம் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டோம்.
ஆனால் நாளைக்கு போனால் தான் செவ்வாய்க்கிழமை ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்பா. எனக்கு இது ஒரு பெரிய பிரச்சனைங்க. அன்னைக்கு வேலை இருக்கிற அன்னைக்கு கரெக்டாக வந்து வேலைக்கு போக முடியல அன்னைக்கு டைமில்.
பொழுதே போயிருங்க.
இதே தனியாக போனாலும் போக மாட்டேங்கிறா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
அதுவும் குளுக்கோஸ் இல்லைங்க, டைம் ஆகாது. இருந்தாலும் இந்த மாதம் ரொம்ப டைமாக தான் ஆகும். போன மாதமும் கிட்டத்தட்ட ரெண்டு மணி ஆயிடுச்சு. ஏன்னா குளுக்கோஸ் குடித்தா அது ஒன்றரை மணி நேரம் கழித்து வர சொல்லுவாங்க. அதனாலவே அவங்க எடுத்து நம்ம ஒண்டியாக இருக்கோம், எத்தனை பேர் இருக்காங்க, எல்லாருக்கும் ஒரே ஒரு ஒரே நேரத்தில் தான் ரிசல்ட்டு கொடுப்பாங்க. அதுக்காக வெயிட் பண்ணுறது அப்படி இப்படின்னு டைம் அங்கேயே போயிடும். அதனால் சரி நாள் நெருங்குது, நம்ம எதுவும் தள்ளிலாம் போட வேணாம், ஹாஸ்பிட்டலுக்கு போகிற விஷயத்தில் எதுவும் விளையாட வேணாம் அப்படிங்கிறதுனால நாங்கள் கிளம்பி வந்துட்டோங்க. எங்கள் சிவா கேமராவை பார்த்தா என்னென்ன பண்ணுறான் பாருங்க.
அவ்வளோதாங்க வீடியோ.
விளையாடுறேன் நான் கேமராவை பார்த்தா.
நார்மலாக இதுக்கு மேலே வீடியோ போடுறோம்.
நான் கேமரா பார்த்தா விளையாடுறேன்.
பாய்ங்க.
ஆமாம், பாய்ங்க. அடுத்தது ஸ்கேன் வீடியோ தான் வரும், கட்டாயம் பாருங்கள்.